வணக்கம் அன்பான மக்களே. இப்போ வந்து நான் நிறையா வந்து கடவுளை பற்றின வீடியோஸ்லாம் நிறையா போட்டுட்ருக்கிறேன். கடவுள் வருகை பற்றி, பாவத்தை பற்றி, எல்லாத்த பற்றி நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் லாங் வீடியோ நான் போடலை. இப்போ இன்னைக்கு ஒரு லாங் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக லாங் வீடியோ போட வந்திருக்கிறேன். அதாவது பேட் கமெண்ட் போடுறாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும், எனக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் போடுறாங்க, எல்லா பெண்களுக்கும் போடுறாங்க பேட் கமெண்ட், சரிங்களா? அப்படி போடுறவங்களுக்கான ஒரு சின்ன பதிவு, சரிங்களா? அதாவது நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, சரிங்களா? நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம ஏதோ செய்யறதா நம்ம செய்யறதா சரி, நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துருன்ற ஒரு நினப்புல வந்து அவங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுறாங்க, சரிங்களா? அது வந்து ரொம்ப தப்பான ஒரு செயலாகும், சரிங்களா? யாருக்குமே அந்த மாதிரியான வேலை பார்க்காதீங்க. இது இதனால இப்படி செஞ்சு கஷ்டப்பட்ட ஒருத்தவங்களை பத்தின ஒரு பதிவு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதை நீங்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பண்ணலாமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? பேட் கமெண்ட் போடுறதுனால வந்து ஒரு யூஸும் இல்லை, சரிங்களா? சும்மா பெண்களை வந்து கோவப்படுத்தி முகம் சுளிக்க வச்சு அவங்கள ஒரு என்ன சொல்றது, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அவங்கள அந்த மாதிரி ஆக்கி பேசும்போது அவங்களோட முக பாவனைகளை வந்து ரசிக்கிறது, இதுல வந்து உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குன்றது எனக்கு ஒண்ணும் புரியல, சரிங்களா? இதுல வந்து நான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்காது, உங்களுக்குமே இதுல ஒரு சந்தோஷம் கிடையாது. ஒரு சும்மா அல்பமா ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் வந்து, சரிங்களா? ஆனா அது சின்ன சந்தோஷமா இருந்தாலும் அதனால வர்ற விஷயங்கள் வந்து ஒரு பெரிய அளவிலான பாதிப்பு வரும், பெரிய அளவு. அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும், சரிங்களா? அந்த பாவங்கிறது வந்து ரொம்ப கேடான ஒரு விஷயம். இந்த பாவம் என்னன்றதை நீங்க இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிறீங்க, சரிங்களா? பாவம் வந்து நம்மள நம்ம என்னென்ன செய்யறோம் ஏது எது செய்யறோன்றதை வந்து ஒரு பக்கம் எழுதிக்கிட்டே வருவாங்க. இது வந்து உண்மையான விஷயம். இது வந்து இப்போ உலகத்துல நடக்கிற இவ்வளவு காலம் நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள், சரிங்களா? நம்ம பின்னாடி வந்து நம்மளோட நம்ம என்ன செய்யறோம், என்ன பேசுறோம், என்ன சொல்றோன்றத பூரா எழுதிக்கிட்டே வருவாங்க, சரிங்களா? ஒரு காலம் வரும்போது என்ன செய்வாங்க, டக்குன்னு அவங்களோட கணக்கை முடிச்சு அவங்கள தூக்கி பாவத்துக்குள்ள தூக்கி போட்டுருவாங்க. இந்த இவனை தூக்கி பாவத்துல போட சொல்லி பாவத்துல போட்டுருவாங்க. பாவத்துல போடும்போது அதோட கொடுமை ரொம்ப மோசமா இருக்கும், சொல்லவே முடியாது. நம்ம தப்பிக்கணும்னு நினைச்சா கூட தப்பிக்கவே முடியாது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா ரொம்ப பக்குவமா இருக்கணும். வார்த்தைகள் வந்து ஒரு வல்லமையான ஒரு விஷயங்கள். நல்ல சொற்களை சொன்னோம்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். பாசிட்டிவான விஷயங்கள் சொன்னோம்னா பாசிட்டிவா எல்லாமே நடக்கும். நெகட்டிவான செயல் செஞ்சோம்னா பிறர் மனசை நோக்குற மாதிரி, பிற பெண்களை கண்ணு கண்ணீர் வடிக்க வைக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் பண்றது வந்து ரொம்ப தவறான விஷயம். தப்பான வார்த்தைகள் பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு. அது வாழ்க்கையவே மாத்திரும். அது உங்களை ரொம்ப ஒரு பாவத்துக்குள்ள கொண்டு தள்ளிடும். இப்போ நான் ஒரு ஜிஹெச்ல வந்து ஒரு ரெண்டு வருஷமா எங்க அப்பா உடம்பு முடியாம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அவசர வார்டுக்குள்ள அடிக்கடி அடிக்கடி போய் எங்க அப்பாவை சேர்ப்போம். அப்போ வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடக்கும். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவசர வார்டுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே குத்துயிரும் கொலையுயிருமா தான் கிடப்பாங்க. பார்க்கவே சகிக்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, யாருக்குமே நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும், அவ்வளவு மோசமா இருக்கும். நான் வந்து ஒரு நாள் நான் எங்க அப்பாவுக்கு வைத்தியம் பார்த்துட்டு பக்கத்துலேயே நின்றுட்டே தான் இருக்கணும். விடிய விடிய நிக்கணும், நைட்டெல்லாம் நிக்கணும், பகலெல்லாம் நிக்கணும், அப்புறம் தான் நிக்கணும். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது ஒரு மூணு பெட்டுக்கு தள்ளி ஒரு ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு பையன் இருக்கும். அந்த பையன் வந்து அவனை பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஒரு என்னன்னா மூக்குக்குள்ள டீ போட்டு, இடுப்புக்குள்ள டீ போட்டு, பாத்ரூம் போற இடத்துல டீ போட்டு, இப்படி நிறைய டீ பாட்டை விட்டு மூக்குக்குள்ளெல்லாம் நிறைய பஞ்சு இதெல்லாம் வச்சு அடைச்சு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில அந்த பையன் ஒரு பக்கம் கையில எல்லாம் குத்தி கிளா குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இப்படி நிறைய கண்டிஷன், மோசமான கண்டிஷன். அவன் வந்து கூப்பிட்றான், அக்கா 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 அக்கான்னு இந்த ஒரு ரெண்டு வார்த்தை வருது. ஆனா அவன் மொழி அப்படி நிக்குது. அப்படியே தட்டி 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 ஒரு நாலு விரல்ல என்னை கூப்பிட்டுட்டே நின்றுட்டு இருக்கான். எனக்கு போக பார்க்கவும் பயமா இருக்குது, கிட்டத்துல போகவும் பயமா இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் துணிஞ்சு சரி என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு போயிட்டேன். கிட்டத்துல போனா பேட் ஸ்மெல், ரொம்ப மோசமான ஸ்மெல், கேட்கவே முடியல. அந்த கிட்டத்துல போகவே முடியல, அவ்வளவு மோசம். ஏன்னா பாத்ரூம் போய் வச்சிருக்கான், பாத்ரூமு டூ பாத்ரூம் எல்லாமே போய் அப்படியே வச்சிருக்கான், அப்படியே வச்சு அந்த கையில வச்சு மூடி வச்சிருக்காரு. கிட்டத்துல போக முடியல, அவ்வளவு ஒரு மோசமா இருந்துச்சு. ஆனாலும் போய் மூக்கை குத்திட்டு போய் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பா அந்த பையன் சொல்றான், சாப்பிடவே இல்லை, மூணு நாள் ஆச்சு, எனக்கு ஒரு டீ இல்லைன்னா பால் ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு அந்த பையன் ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை எனக்கு சொல்றான். ஒரு பால் மட்டும் வாங்கி வந்து என் வாயில ஊத்துங்க, இல்லைன்னா ஒரு டீயாவது வாங்கி வந்து என் வாயில ஊத்துங்க அப்படின்னும் போது அப்பா அவங்களை கேட்கும்போது இவருக்கு இவருக்கு இந்த பையனுக்கு யாரும் இல்லையான்னு கேட்கும்போது இல்லை, அவனா தான் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு மூணு நாலு நாள் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது, ஆனா யாருமே கூட இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ என்ன செய்யறதுன்னே ஒண்ணுமே புரியல. சரிங்களா? அவனோட மொழியும் அவனோட ஏக்கமும் அவனுக்கு இதுல இருந்து விடுதலை வேணுன்ற மாதிரியும் அவன் ரொம்ப போராடிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா யாராலுக்கும் யார் எதிரியா இருந்தா கூட அந்த அதை பார்க்க முடியாது, அவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. சரிங்களா? அவ்வளவு மோசமா இருந்துச்சு. சரி, நான் என்ன செஞ்சு போய் ஒரு பாலை மட்டும் வாங்கியாந்து அவனுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு நான் போயிட்டு பாலை வாங்கிட்டு வரோம்னா அவன் கொஞ்சம் தூக்கத்துக்குள்ள போயிட்டேன். தூக்கத்துக்குள்ளேயா இல்லை என்ன ஊசி போட்டாங்கன்னு தெரியல, அந்த பையன் கொஞ்சம் முழிக்காம இருந்தேன். சரின்னு பாலை அவனுக்குள்ள வச்சுட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் போனேன். மறுநாள் போகும்போது ஒரே ஒரு பாட்டி அந்த பையனோட நின்றுட்டு இருந்துச்சு, ஒரு வயசான பாட்டி. அந்த பாட்டி அவனுக்குள்ள நின்றுட்டு திரும்ப வெளியில போய் உட்காந்துருக்கும் போது நானும் கூட போய் அந்த பாட்டியோட உட்காந்துருக்கும் போது பேச்சு கொடுத்தேன். யார் பாட்டி அந்த பையன், ஏன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த பாட்டி சொல்றாங்க, இவனா இவன் ஏன் செத்து தொலையாம இருக்கான்னு தெரியல, போட்டு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒருத்தவங்க மூலியமா சொல்லி வந்தாலே வரணும்னு சொல்லி ரொம்ப மோசமா இருக்கான், அவனை கழுவுறதுக்கும் துடைக்கிறதுக்கும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு வர சொல்லி எனக்கு சொன்னாங்க, அதனால நான் வந்தேன், இவன் ஏன் என்ன சாகாம இருக்கான் போது அப்ப நான் சொன்னேன், ஏன் பாட்டி எப்படி சொல்றீங்க, வயசு கொஞ்சம் வயசுக்கார பையனா இருக்கான், நீங்க அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்பா அந்த பாட்டி சொல்லு, உனக்கு என்னம்மா தெரியும், பதினாறு வயசுல இருந்து அவன் ஆடாத ஆட்டம் இல்லம்மா, ஓடாத இது இல்லம்மா, விரட்டாத பேய் இல்லம்மா, பெண்களை வந்து ரொம்ப மோசப்படுத்துவாம்மா, ரொம்ப மோசமானவன்மா, அவ்வளவு பேசுற வார்த்தை கூட கெட்ட வார்த்தை தாம்மா அவன் வாயில வரும், நல்ல வார்த்தை ஒரு நாள் கூட வராது, பெண்களை பெண்களாவே மதிக்கவே மாட்டாமா, ரொம்ப ஒரு கேடானவன்மா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அந்த பையனை பத்தி விஷயங்கள் கூட சொல்ல ஆரம்பிச்சிச்சு. அவ்வளவு மோசம் பண்ணுவான், இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான், பொம்பளையில பார்த்தா அப்படி பண்ணுவான், செய்யாத அக்குறம்ல செய்யாத ஆட்டம் இல்லாமா. ஆனா இப்ப வந்திருக்க நோய் அவனுக்கு மோசமான நோய், இன்னும் கொஞ்ச நாள் தான் டாக்டர் சொல்றாங்க.
அது கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அவனுக்குன்னு சொந்தமா இருந்தா பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் எங்கதான் போனாங்களே தெரியல, மறைஞ்சிட்டாங்க. ஆனா அந்த பாட்டி மட்டும் தான் இருந்து மனசு கேட்காம வந்து உட்காந்துருக்கு. அந்த மாதிரி சொல்லும்போது அதை கேட்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பையனோட கண்ணுல மரணமும் பயமும் அந்த வலியும் அந்த வேதனையும் யாரும் சொந்தக்காரவங்க இல்லாம அவன் படுற வேதனை எல்லாமே வந்து அப்பதான் தெரியுது. அவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அப்ப வயசுல இருக்கும்போது ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு அப்புறமா பாவத்துக்குள்ள மாட்டி இவ்வளவு சிக்கல் உண்டு, ஆள் இல்லாம பேர் இல்லாம ஓவரா தப்பு பண்ண யாரும் கிட்டத்துல இருக்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க. சரிங்களா? எல்லாத்தையும் மதுசத்தை எல்லாமே கேட்பாங்க. அவன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு எல்லாம் சொந்த பந்தம் குழந்தை குட்டி அம்பட்டை இழந்துட்டு கடைசியில மரண படுக்கையில வந்து படுத்துட்டான். ஆனாலும் அந்த மரணமும் அவனுக்கு வேகமா வரல, ரொம்ப கொடுமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குது அவன். அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்க இதெல்லாம் மாறி நாங்க போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தெரியல. இதுக்காக தான் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கண்ணுக்கு நமக்கு வராத வரைக்கும் வந்து நம்ம எதையுமே நம்ப மாட்டோம், எதையுமே அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அதுவே பிரச்சனை இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து போச்சுன்னா தாங்க மாட்டோம். சரிங்களா? ஐயோ எப்படா தப்பி பொழைப்போம் எப்படா தப்பி பிழைப்போம்னு அப்ப நினைச்சு அழுது புலம்புவோம். ஆனா நோ யூஸ், அது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு விஷயம். அதனால மக்களை நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் சரி, யார் மனசு இவ்வளவு காலம் போனது போகட்டும், சரிங்களா? போன விஷயங்கள் போகட்டும். ஆனா இனிமேற்கொண்டு இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யாதீங்க. உங்களை நீங்க மாத்திக்கோங்க. உங்களுக்கும் வலிகள் இருக்கும், உங்களுக்கும் வேதனைகள் இருக்கும், உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் உங்க எண்ணங்களை மாத்துங்க. நல்ல பாதையில போங்க, நல்ல சிந்தனைக்குள்ள போங்க, நல்ல வாழ்க்கைக்குள்ள போங்க. இது நிரந்தரம் கிடையாது. சரிங்களா? இப்ப நம்ம இப்படி பேசிட்டே திரிஞ்சிட்டு ஒருத்த காயப்படுத்த அழுகுறோம் பாருங்க, இது வந்து நமக்கு நிரந்தரம்ன்றது கிடையாது. வாழ்க்கை ஒரு செகண்ட்ல எப்படினாலும் மாறி போயிடும். ஓகேங்களா? அதனால யாரா இருந்தாலும் சரி கொஞ்சம் பக்குவமா இருங்க. நம்ம வந்து எல்லாருமே கடவுளை தேடுற ஞானத்தோட வரணும். கடவுள் கடவுள் உண்மையான கடவுளை நம்ம தேடணும்னா தான் இந்த பாவத்திலிருந்து விடுதலையாகும். அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கடவுள் தேடுற ஒரு ஞானத்தை கொண்டு வாங்க. கடவுள் பூமிக்கு வந்தா தான் நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீரும். நம்ம மனிதனா பிறந்துட்டு படாத பாடுபட்டு இருக்கிறோம். அதனால எல்லாருமே நல்ல எண்ணத்தோட, நல்ல ஒரு உள்ளத்தோட, பிறருக்கு உதவுற எண்ணத்தோட, பெண்களை வந்து ரொம்ப தப்பா பேசாம ரொம்ப ஒரு சரியான முறையில வாழ கத்துக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.